Hi friends, welcome to Idhan's kitchen. Idhan's கிச்சனில் இன்றைக்கி புளியோதரை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே சைட் டிஷ்ஷாக உளுந்து துவையலும் சேர்த்து செஞ்சுருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புளியோதரை செய்கிறதுக்கு புளிச்சாறு கரைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கைப்பிடி, 1 கிலோ அரிசிக்கு இந்த மாதிரி ஒரு கைப்பிடி புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்குவோம். புளிச்சாறு வைக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். அதுக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கிடுவோம். 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் வெள்ளை எள். இதை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. இந்த ஸ்டேஜில் எடுத்துருவோம். கடாய் சூடாயிருச்சு. 100 நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 கிலோவுக்கு 100 எண்ணெய் கணக்கு. கடாய் சூடாயிருச்சு. இதில் 3 துண்டு பெருங்காய பீஸு பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த பொடியில் போட்டு நுணுக்கிறதுக்கு. இது எண்ணெய் ஊற்றினா தான் பொரியும், அதுக்காக. பொடி இருந்தால் பொடி சேர்த்துக்கலாம். இதுதான் நல்லா மணமாக இருக்கும். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1.5 ஸ்பூன் கடலப்பருப்பு, 6 வரமிளகாய், ஒரு கைப்பிடி வேர்க்கடலை. எல்லாம் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை தேவையான அளவு. கடலை வறுக்காத கடலை தான் இது. தோலெல்லாம் எடுக்கலை. தோலை எடுத்துகிட்டு வேணாலும் போட்டுக்கலாம், தோலோடையும் போட்டுக்கலாம். இப்போ புளிக்கரைசலை சேர்த்துக்குவோம். இதுக்கு 2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு. சாதம் வடிக்கும்போது சாதத்தில் அரை உப்பு சேர்த்துக்கணும். உப்பு பார்த்துக்கலாம், கிளறி பார்த்து சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு கூட போட்டுக்கலாம். புளிக்கரைசல் வற்றி வரட்டும். இந்த வறுத்த மசாலாவை பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். புளிக்குழம்பு கொதிக்குது. இந்த நம்ம பொடிச்ச மசாலாவை சேர்த்துக்குவோம்.
அது கூடவே சின்னதாக இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குவோம். இப்போ கேஸை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே வந்துடும். பாருங்கள், நமக்கு புளிக்கரைசல் ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். இறக்கிட்டு இந்த துவையலுக்கு ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு கைப்பிடி உளுந்தரிசி, ரெண்டையும் சேர்த்து நல்லா மணம் வர மாதிரி வறுத்துக்கணும். கடுகு வெடிக்கணும், உளுந்தும் நல்லா பொன்னிறமாக வறுபடணும். அது கூடவே 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துக்கிறேங்க. புளி சேர்த்துக்கணும். அதையும் அது கூடயே சேர்த்து வறுத்துக்கணும். நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்குவோம். இப்படி வதக்கிட்டு செஞ்சோன்னா இந்த துவையல் 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம எங்கேயாவது கோயில் குளத்துக்கு எடுத்துகிட்டு போனோம்னாலும் அப்படியே இருக்கும். இது அம்மியில் அரைச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். தேங்காய் நல்லா சிவந்து வாசனை வந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஆறினோன்னே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ ரசமும் ரெடி ஆயிருச்சு. சாதம் வடித்த சாதம் இருக்குது மதிய சாப்பாட்டுக்கு. அதே இப்போ நான் கிளறிக்கிறேன். நம்ம வீட்டில் என்ன சாதம் வடிக்கிறோமோ அதிலே கிளறிக்கலாம். நம்ம கோயிலுக்கு எங்கேயும் எடுத்துகிட்டு போனோம்னா குக்கர் சாதம் நல்லாயிருக்கும். நல்லா பொல பொலன்னு குக்கரில் வச்சு எடுத்து கிளறிக்கலாம். இப்போ தேவையான அளவு புளிக்கரைசல் எடுத்து சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துருங்க. பாருங்கள், நமக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதத்து கூட தொட்டு சாப்பிட துவையல். இந்த துவையல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக அரைச்சி பாருங்கள். இது கூட சிப்ஸு வடை வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். எங்கேயாவது எட்டி டூர் போனால் கூட ஒரு 2-3 நாள் வரைக்கும் இந்த சாதம் கெட்டு போகாது. நம்ம ஹீட் இல்லாமல் வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது போல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.